தமிழ்நாட்டில் மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய ரயிலுக்கு கூடுதல் பெட்டி, ராமேஸ்வரம் பனாரஸ் இடையேயான சிறப்பு ரயில் சேவை, ஏற்காடு எக்ஸ்பிரஸ் நேர மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு விதமான தகவல்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராமேஸ்வரம் பனாரஸ் மற்றும் பனாரஸ் சென்னை பீச் இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. Train number zero six zero nine nine zero six one zero zero Rameswaram Banaras Banaras Chennai beach special express. இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை அன்று இந்த சிறப்பு ரயில் புறப்பட இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் புதன்கிழமை காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக பனாரஸிற்கு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து ஜனவரி இரண்டு வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் சென்னை கடற்கரைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணிக்கு வந்து சேரும். ஒரு மார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு இந்த சிறப்பு ரயில் செல்கிறது. மறு மார்க்கத்தில் சென்னையுடன் இந்த சிறப்பு ரயில் நிறுத்தப்படுகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர், கூடூர், நெல்லூர், ஒங்கோல், விஜயவாடா, வாரங்கல், பாலார்ஷா, நாக்பூர், இட்டார்சி, ஜபல்பூர், காட்னி, சாட்னா, மாணிக்பூர், பிரயாக்ராஜ் சியோக்கி ஜங்ஷன் ஆகிய நிலையங்களில் நின்று ராமேஸ்வரத்திலிருந்து பனாரஸிற்கு செல்லும் அப்படி அறிவிச்சிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் கூடூர் வரைக்கும் நிறுத்தங்கள் இருக்கும். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக பதினாறு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் இரண்டு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கிறது. பதினாறு பெட்டிகளுமே ஏசி கம்பார்ட்மெண்ட் தான். தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தமிழ்நாட்டில் மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை ஏற்று ரயில்வே வாரியம் வழங்கியிருக்கிற நிறுத்தங்கள் இது. முதல் நிறுத்தம் train number one six seven seven nine one six seven eight zero Tirupati Rameswaram express. இந்த ரயிலுக்கு போலூரில் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய ரயில்வே கால அட்டவணை நடைமுறைக்கு வர இருக்கும் நிலையில் ஜனவரி ஒன்று முதலே இந்த நிறுத்தமும் வர இருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி மார்க்கத்தில் செல்லும் பொழுது செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய மூன்று நாட்களும் போலூரில் காலை ஐந்து பதினோரு மணிக்கு நின்று ஐந்து பன்னிரண்டு மணிக்கு புறப்பட்டு திருப்பதி நோக்கி இந்த ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் பொழுது திங்கள், வெள்ளி, சனி ஆகிய மூன்று நாட்களும் மாலை மூன்று ஏழு மணிக்கு போலூருக்கு வந்து மூன்று எட்டு மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்ல இருக்கிறது. இதே போலவே இரண்டாவதாக train number two zero six nine one two zero six nine two Tambaram Nagercoil Antyodaya express. இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்று முதல் சீர்காழி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் செல்லும் பொழுது அதிகாலை இரண்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு சீர்காழிக்கு வந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் செல்ல இருக்கிறது. மீண்டும் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் செல்லும் பொழுது சீர்காழியில் இரவு பன்னிரண்டு ஏழு மணிக்கு வந்து பன்னிரண்டு எட்டு மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் நோக்கி செல்ல இருக்கிறது. வரும் ஜனவரி ஒன்று முதல் இரு மார்க்கத்திலும் இது நடைமுறைக்கு வரும். இதே போலவே திருவனந்தபுரம் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலான train number one two six nine five one two six nine six என்கிற ரயிலுக்கு மொரப்பூரில் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை சென்ட்ரலிருந்து திருவனந்தபுரம் மார்க்கத்தில் செல்லும் பொழுது மொரப்பூருக்கு இரவு ஏழு நான்கு மணிக்கு வந்து ஏழு ஐந்து மணிக்கு புறப்படும். மீண்டும் திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை செல்லும் பொழுது அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணிக்கு மொரப்பூருக்கு வந்து ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு இந்த மூன்று எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் சோதனை அடிப்படையில், அதாவது எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸ் ஸ்டாப்பிங் கொடுத்திருக்கிறாங்க. பொதுமக்கள் இந்த நிறுத்தங்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பிடப்பட்ட நிலையங்களிலிருந்து முன்பதிவு செய்து இந்த சோதனை நிறுத்தத்தை நிரந்தரமாக்குவதற்கு பொதுமக்களாகிய அனைவரும் இந்த நிறுத்தங்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே ஈரோடு சென்னை சென்ட்ரல் இடையே இயக்கப்படும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலின் நேரத்தை மாற்றி அமைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஜனவரி ஒன்று முதல் புதிய ரயில்வே கால அட்டவணை நடைமுறைக்கு வர இருக்கும் நிலையில் இந்த ஈரோடு சென்னை சென்ட்ரல் ரயிலுக்கு நேரத்தை மாற்றியமைப்பதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது அது ஜனவரி முதல் நடைமுறைக்கு வருவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. Train number two two six five zero Erode Chennai Central Yercaud Express December முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஈரோட்டிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை மூன்று நாற்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சென்று கொண்டிருக்கும் ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஈரோட்டிலிருந்து இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர இருக்கிறது. ஈரோட்டிலிருந்து இடையில் உள்ள சங்கரி துர்க்கம், சேலம், பொம்மிடி, மொரப்பூர், சாமல்பட்டி, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய அனைத்து நிலையங்களிலுமே நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இதனை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். புதிய நேரம் ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும். இதே போலவே திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டி இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே திருநெல்வேலி தாதர் ரயிலுக்கு கூடுதலாக ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டி இணைக்கப்படுகிறது என்று நாம் பதிவு செய்திருப்போம். அதே திருநெல்வேலி தாதர் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படும் சிறப்பு ரயில் தான் இந்த திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயிலும். இந்த ரயிலுக்கும் ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டி கூடுதலாக இணைக்கப்பட்டு பதினாறு பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தும் மேட்டுப்பாளையத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வர இருக்கிறது. மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையின்படி ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒரு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு யூஜி சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகளுடன் இயங்க இருக்கிறது திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில். இந்த திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் ஜனவரி மாதம் இறுதி வரை இயங்க இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மேட்டுப்பாளையத்திலிருந்து திங்கட்கிழமைகளிலும் புறப்படுகிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.